வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் ஒரு கதையை படிப்போம். தலைப்பு: அழியாமையின் மைக்காலத்திற்கு அப்பாற்பட்ட ஒரு எழுத்தாளரின் சந்திப்பு. கோவா, இந்தியா. இன்றைய நாள். ஆன்யா பிஸியான தெருக்களில் வேகமாக நடந்து, மக்களையும் வாகனங்களையும் ஏமாற்றி, சரியான நேரத்தில் கூட்டத்திற்குச் செல்ல முயன்றாள். ஒரு உயர்மட்ட நிறுவனத்தில் மார்க்கெட்டிங் எக்ஸிகியூட்டிவ் ஆக புதிய வேலையை தொடங்கியிருந்தாள். அவளால் முதல் நாளில் தாமதிக்க முடியவில்லை. அவள் ஒரு தெருவின் குறுக்கே வேகமாகச் சென்றபோது, ஒரு சைக்கிள் ரிக்ஷா அவளை திடீரென துண்டித்தது. அவள் அதைத் தவிர்க்க முயன்று, தன் சமநிலையை இழந்து தடுமாறினாள். திடீரென்று ஒரு வலுவான கை தன் கையை பற்றிக் கொண்டு, அவள் விழும் முன் அவளை நிலைநிறுத்தியது. அங்கே கவனமாக இருங்கள் என்று ஒரு ஆழமான குரல் கேட்டது. தன்னை பிடித்த ஒரு உயரமான, அழகான அந்நியன் பார்க்க ஆன்யா நிமிர்ந்து பார்த்தாள். அவர்களின் கண்கள் சந்தித்தன. அந்த நொடியில் அவள் ஏதோ விசித்திரமானதை உணர்ந்தாள். பழக்கத்தின் தீப்பொறி. அவள் முன்பு எங்கிருந்தோ அவரை அறிந்திருந்தாள். சில நொடிகள் பேசாமல் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டிருந்தனர். அதற்குள் அந்த மனிதன் சற்று சிரமமாக அவள் கையை விடுவித்தான். ஒம், நன்றி, ஆன்யா முணுமுணுத்தாள், சிவந்தாள். அவளது இதயம் ஏன் திடீரென்று துடித்தது என்று அவளுக்கு புரியவில்லை. அந்த மனிதன் அவளுக்கு ஒரு மெல்லிய புன்னகையை கொடுத்தான். இந்த குழப்பமான நகரத்தில் நடக்கும்போது நீங்கள் அதிக கவனத்துடன் இருக்க வேண்டும். கவனமாக இருங்கள் என்று அவர் கூட்டத்தில் மறைவதற்கு முன் ஒரு கனிவான தொனியில் கூறினார். ஆன்யா என்ன நடந்தது என்று புரியாமல் திகைத்து நின்றாள். முற்றிலும் அந்நியரை பார்ப்பது ஏன் அவளுக்கு எப்படியோ முழுதாக இருந்தது. தலையை அசைத்துக் கொண்டு தன் சந்திப்பை நோக்கி விரைந்தாள். அடுத்த சில வாரங்களில் ஆன்யா அந்நியனைப் பற்றி நினைத்துக் கொண்டே இருந்தாள். அவரது கண்களின் நீடித்த நினைவகம், அவரது குரல் ஆகியவற்றால் ஒற்றைப்படை தருணங்களில் கவனம் சிதறியது. அவளால் ஏன் அவனை மறக்க முடியவில்லை என்று தெரியவில்லை. ஒரு நாள் மாலை அவளது தோழிகள் தங்களுடன் ஒரு நடனக் கழகத்திற்குச் செல்லும்படி அவளை சமாதானப்படுத்தினர். ஆன்யா தயக்கத்துடன் ஒப்புக்கொண்டாள். அது அவளுடைய மனம் அந்த அந்நியன் தப்பிக்க உதவும் என்று நினைத்தாள். கிளப்பில் ஸ்ட்ரோப் விளக்குகள் ஆற்றல் மிக்க கூட்டத்தின் மீது பெருமளவில் ஒளிர்ந்தன.
ஆன்யா தனது தோழிகள் நடனமாடும்போது முதலில் சங்கடமாக அமர்ந்திருந்தார். அப்போது ஒரு பிரபலமான காதல் பாடல் வந்தது. மெதுவாக ஆடிக்கொண்டே தம்பதிகள் நடன அரங்கிற்கு சென்றனர். ஒரு தூண்டுதலின் பேரில் ஆன்யா எழுந்து கூட்டத்தை நோக்கி நடந்தாள். அவள் தற்செயலாக ஒருவரை மோதிவிட்டு மன்னிப்பு கேட்க திரும்பினாள். வார்த்தைகள் அவள் உதடுகளில் இறந்தன. அது அவன்தான். தெருவில் அன்று அவளை பிடித்த அந்நியன். அவனும் அவளை பார்த்ததும் அதிர்ச்சியுடன் பார்த்தான். எதுவும் பேசாமல் அவள் கையை பிடித்து அலையும் கூட்டத்திற்குள் அழைத்துச் சென்றான். அவள் விருப்பத்துடன் அவன் கைகளுக்குள் சென்றாள். அவர்கள் மெதுவாக ஒன்றாக நடனமாடினர். மீண்டும் ஒருவரையொருவர் பார்த்துக் கொண்டனர். வருடங்கள் உருகுவது போல் இருந்தது. ஆன்யா ஃபிளாஷ் பார்த்தாள். நிலவொளியில் படகில் ஒரு இளம் ஜோடி மறைவாக கைகளை பிடித்துக் கொண்டது. இருபதாம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் கேரளா. அதே ஜோடி அரசியல் எதிர்ப்பில் ஒன்றாகச் சிரிக்கிறார்கள். பத்தொன்பது எழுபதுகள் கொல்கத்தா ரயில் நிலையத்தில் கண்ணீருடன் விடைபெற்று இராணுவ சீருடையில் இருந்த இளைஞன். பத்தொன்பது நாற்பதுகள் சிம்லா. பாடல் முடிந்ததும் இருவரும் அமைதியாக அழுது கொண்டிருந்தனர். அவர் ஆன்யாவை நடன தளத்திலிருந்து மெதுவாக ஒரு அமைதியான மூலைக்கு அழைத்துச் சென்றார். நான் அர்மான், அவன் மெதுவாக சொன்னான். மற்றும் நீ மீரா. நாம் நாம் ஒருவரை ஒருவர் முன்பே அறிந்திருக்கிறோம், இல்லையா? நம்ப முடியாமல் அவர் சொல்வது சரிதான் என்று ஆன்யா உணர்ந்தாள். கடந்த நூற்றாண்டாக பல்வேறு வாழ்வில் ஒருவரையொருவர் அறிந்திருந்தனர். அவள் பார்த்த காட்சிகள் அதை நிரூபித்தன. அவர்கள் எப்போதும் அன்பால் ஒன்றாக இணைக்கப்பட்டனர், ஆனால் சூழ்நிலைகளால் பிரிந்தனர். அடுத்த சில வாரங்களில் அர்மானும் ஆன்யாவும் தங்களுடைய ஓய்வு நேரத்தை ஒன்றாகச் செலவிட்டனர், நினைவுகளை பகிர்ந்து கொண்டனர் மற்றும் அவர்களது பிணைப்பை மீண்டும் வலுப்படுத்தினர். அவர்கள் தங்கள் கடந்த கால வாழ்க்கையைப் பற்றி அறிந்து கொண்டனர். வெவ்வேறு பெயர்கள், வெவ்வேறு இடங்கள், ஆனால் ஒரே ஆத்மாக்கள் ஒருவருக்கொருவர் தேடுகின்றன. அது விதி, மறுபிறவி, ஆத்ம தோழர்கள், எந்த சக்தி அவர்களை மீண்டும் இணைக்கிறது என்று அவர்களுக்கு தெரியவில்லை. ஆனால் இந்த முறை அவர்களின் மகிழ்ச்சி சில மாதங்களிலேயே விரக்தியாக மாறியது. அர்மான் தனக்கு ஒரு அரிய நோய் இருப்பதை கண்டுபிடித்தார். இன்னும் சில மாதங்கள் மட்டுமே வாழ வேண்டும்.
நூற்றாண்டு கடந்த காதலை மீட்டெடுத்த பிறகு மீண்டும் ஒருவரை ஒருவர் இழக்க நேரிடும் என்று மனம் உடைந்தனர். அர்மானின் கடைசி நாளில் அவர்கள் கடலோரத்திற்குச் சென்று சூரிய அஸ்தமனத்தை ஒன்றாக பார்த்தார்கள். மீராவை மீண்டும் ஒருவரையொருவர் கண்டுபிடிப்போம், அர்மான் அவளை நெருங்கியபடி உறுதியளித்தான். நாங்கள் ஆத்ம தோழர்கள், மரணம் கூட எங்கள் அன்பை நிறுத்த முடியாது. அவன் கண்களை விட்டு வெளிச்சம் வர ஆன்யா கதறி அழுதாள். ஆனால் வருத்தம் இருந்த போதிலும் அவர்கள் மீண்டும் இணைவார்கள் என்று அவள் நம்பினாள். அவர்களின் காதல் பல நூற்றாண்டுகளாக நீடித்தது. அது எதையும் வெல்லும். மரணம் கூட தற்காலிக பிரிவினை மட்டுமே. வரவிருக்கும் பல வாழ்க்கையில் இரண்டு ஆன்மாக்கள் மீண்டும் ஒருவரையொருவர் தேடிக்கொண்டே இருக்கும். அவர்களின் அழியாத நூற்றாண்டு காதல் கதை தொடரும். கோவா, இந்தியா, ஐந்து ஆண்டுகளுக்குப் பிறகு. ஆன்யா கடலோரத்தில் நடந்தாள். அஸ்தமன சூரியன் தண்ணீரின் குறுக்கே மென்மையான ஆரஞ்சு நிற ஒளியை வீசியது. அர்மானுடனான தனது கடைசி நிமிடங்களை நினைவு கூர்ந்து அடிக்கடி இங்கு வந்தாள். அவரது வார்த்தைகள் அவளுடைய துயரத்தின் மூலம் அவளுக்கு நம்பிக்கையை அளித்தன. நாம் மீண்டும் ஒருவரை ஒருவர் கண்டுபிடிப்போம். அவர்கள் மீண்டும் இணைவதற்கு விதிக்கப்பட்ட ஆத்ம தோழர்கள் என்று அவள் இன்னும் நம்பினாள். ஆனால் எந்த அறிகுறியும் இல்லாமல் ஆண்டுகள் கடந்துவிட்டதால் அவளுடைய இதயத்தில் சந்தேகங்கள் ஊடுருவின. இந்த பரந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் உண்மையில் ஒருவரையொருவர் கண்டுபிடிப்பார்களா? கசப்பான நினைவுகளில் தொலைந்து போன அவள் ஓடிய பந்தை துரத்திக் கொண்டு தன் அம்மாவுக்கு முன்னால் தண்ணீரை நோக்கி ஓடுவதை அவள் கவனிக்கவில்லை. அலைகள் சீராக எழுவதை குழந்தை பார்க்கவில்லை. அவள் பந்தை பிடிக்கும் நேரத்தில் ஒரு வலுவான அலை அவளை நோக்கி மோதிக் கொண்டிருந்தது. ஆன்யா பீதியடைந்து அலையில் ஓடினாள். அலை அவளை விழுங்குவதற்கு சில நொடிகளுக்கு முன்பு சிறுவனை பிடித்தாள். அவள் குழந்தையுடன் ஒட்டிக்கொண்டு இருமல் மற்றும் துளிர் விட்டு பின்வாங்கினாள். தன் மகனின் கவனக்குறைவுக்காக ஆன்யாவை திட்டுவதற்கு முன் சிறுவனின் தாய் விரைந்து வந்து ஆன்யாவுக்கு நன்றி கூறினார். ஆன்யா குழந்தையை திருப்பிக் கொடுக்க அவர்களின் கண்கள் சந்தித்தன. அவள் அதிர்ச்சியில் தடுமாறினாள். அந்தக் கண்கள், அவள் அவற்றை அறிந்திருந்தாள். வாழ்நாள் முழுவதும் அவற்றை பார்த்தாள். சிறுவன் முதலில் ஆர்வத்துடன் திரும்பி பார்த்தான். அப்போது அவள் முகத்தில் நம்ப முடியாத அங்கீகாரம் தெரிந்தது. அப்படி இருக்கலாம். அன்யாவின் இதயம் படபடத்தது. ஏ அர்மான், அவள் தயக்கத்துடன் கிசுகிசுத்தாள். சிறுவன் ஒரு பிரகாசமான புன்னகையை உடைத்தான்.
மீரா, அவள் கூச்சலிட்டு மீண்டும் ஆன்யாவின் கைகளில் குதித்தாள். நான் உன்னை மீண்டும் கண்டுபிடித்தேன். ஆன்யாவின் கன்னங்களில் நம்ப முடியாத மகிழ்ச்சியின் கண்ணீர் தாரை தாரையாக ஓடியது. அர்மான் தனது வார்த்தையை காப்பாற்றினார். அவர்களின் அழியாத காதல் மரணத்தையும் நேரத்தையும் மீண்டும் வென்றது. பல குழப்பமான கேள்விகள் ஆன்யாவின் மனதில் நீடித்தன. ஆனால் அவர்கள் முன்னரே தீர்மானிக்கப்பட்ட அந்த சரியான தருணத்தில் அவை எதுவும் முக்கியமில்லை. கோவாவின் தங்க அந்தியில் அவர்களின் நூற்றாண்டு காதல் கதை முழுவதுமாக வந்தது. அடுத்த சில ஆண்டுகளில் அர்மான் மீண்டும் வளர்ந்து வருவதை ஆன்யா மகிழ்ச்சியுடனும் பெருமையுடனும் பார்த்தார். இப்போது ஒரு குழந்தையாக இருந்தாலும் அர்மானின் ஆன்மா அவர்களின் காலத்தால் அழியாத பிணைப்பை மனதில் இன்னும் நினைவில் வைத்திருக்கவில்லை. அவர்கள் இருவரும் குடும்ப நண்பர்களை விட மேலானவர்கள் என்பதை ஆழமாக உணர முடிந்தது. ஒரு ஆழமான தொடர்பு வேறு யாரும் முழுமையாக புரிந்து கொள்ள முடியாத வழிகளில் அவர்களை பிணைத்தது. ஆன்யா பல ஆண்டுகளாக தன்னை பழகிய பழக்க வழக்கத்தின் ஒவ்வொரு பார்வையுடனும், ஒரு காலத்தில் தன் அன்பான சிறுவனின் தன்னிச்சையான அணைப்புடனும் பின்னோக்கி இழுக்கப்படுவதைக் கண்டாள். இந்த வாழ்க்கையில் அவர்கள் ஒன்றாக இருந்த சோகமான குறுகிய காலத்தில் அர்மான் மீது தன்னால் முடியாத பாசத்தை அவள் பொழிந்தாள். ஆரம்பத்தில் அர்மானின் பெற்றோர் தங்கள் மகனின் வாழ்க்கையில் ஆன்யா இருப்பதை மிகவும் வரவேற்றனர். ஆனால் அர்மான் அவளுடன் அதிக பற்றுதலை வளர்த்துக் கொண்டதால் திருமணமாகாத பெண்ணின் மீது அவர்களுக்கு குடும்ப உறவுகள் ஏதுமில்லை என்ற சந்தேகம் அதிகரித்தது. அர்மானுக்கு பதினைந்து வயதாக இருந்தபோது ஆன்யாவுடனான அனைத்து தொடர்பையும் அவரது பெற்றோர் திடீரென துண்டித்துவிட்டனர். இந்த விசித்திரமான வெறித்தனமான பெண்ணிடம் மீண்டும் ஒருபோதும் பேசுவதை அவர்கள் தங்கள் மகனை தடை செய்தனர். அவர்கள் ஆரோக்கியமற்ற செல்வாக்கை பயன்படுத்துவதாக உணர்ந்தனர். மிக விரைவில் அர்மானை இழந்ததால் ஆன்யா கலக்கமடைந்தார். அர்மானும் முதலில் கடுமையாக எதிர்த்தார். ஆனால் இறுதியில் உறைவிடப் பள்ளிக்கு அனுப்பப்படும் என்ற அச்சுறுத்தலின் பேரில் தனது பெற்றோரின் விருப்பத்திற்கு தன்னை ராஜினாமா செய்தார். எவ்வளவு நேரமானாலும் மீரா ஒருவரோடொருவர் திரும்பி வருவோம் என்று அவர்கள் பிரிவதற்குள் கடைசியாக ஆன்யாவிடம் கிசுகிசுத்தாள். தடை செய்யப்பட்ட கண்ணீரால் கண்கள் மின்னியது. ஆன்யா அர்மானின் வாக்குறுதியையும் அவர்களின் விதியின் மீதான அவளது அழியாத நம்பிக்கையையும் உறுதியாக பற்றிக் கொண்டதால் வருடங்கள் வலியுடன் மெதுவாக நகர்ந்தன.
அர்மான் ஒரு வெற்றிகரமான எழுத்தாளராக வளர்ந்ததால் அவர் பற்றிய செய்திகளை அவர் நெருக்கமாக பின்தொடர்ந்தார். ஒவ்வொரு புதிய புத்தகம் வெளியிடப்படும் போதும் ஆன்யாவின் ஏக்கம் தீவிரமடைந்தது. அந்த பக்கங்களில் அர்மானின் பேனா பாடிய விதத்தில் அவர்களின் ஆன்மாக்கள் மீண்டும் ஒன்றாக பாடுமா? இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு அர்மான் படித்துக் கொண்டிருந்த புத்தக வெளியீட்டு விழாவில் அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அவர்களின் கண்கள் எதிர்பாராத விதமாக அறை முழுவதும் சந்தித்த போது ஆன்யாவின் இதயம் கிட்டத்தட்ட நின்றுவிட்டது. அவளுக்கு தெரியும். அர்மானும் இறுதியாக நினைவு கூர்ந்தார். காந்தங்கள் போல ஒன்றாக வரையப்பட்ட அவர்கள் நேருக்கு நேர் நிற்கும் வரை மங்கிப்போன கூட்டத்தின் வழியாக மெதுவாக நடந்தார்கள். அந்த மாயாஜால அமைதியான இடத்தில் வார்த்தைகள் தேவைப்படவில்லை. நீண்ட கசப்பான பிரிவினை அவர்கள் ஒரு மென்மையான தழுவலில் விழுந்ததால் கரைந்தது. நீண்ட காலமாக மரணத்தை எதிர்த்த பிறகு விதி அவர்களின் நட்சத்திரங்களை மீண்டும் ஒருமுறை சீரமைத்தது. இந்த நேரத்தில் யாராலும் அவர்களின் பண்டைய ஆன்மாவை மீண்டும் பிரிக்க முடியாது. அவர்கள் கரையோரமாக நடந்து செல்லும் போது அர்மான் ஆன்யாவின் கையை இறுக்கமாக பிடித்தார். அஸ்தமன சூரியன் அவர்களுக்கு முன் கடல் மீது மென்மையான பிரகாசத்தை வீசியது. புத்தக வெளியீட்டு விழாவில் அவர்கள் மீண்டும் கண்ணீருடன் ஒன்று சேர்ந்து ஆறு மாதங்கள் ஆகிவிட்டன. இருபது வலிமிகுந்த வருட இடைவெளிக்குப் பிறகு இந்த வாழ்நாளில் இனி ஒருபோதும் பிரிந்துவிடக்கூடாது என்பதில் உறுதியாக இருந்தனர். அவர்கள் ஒரு சுலபமான தாளத்தில் விழுந்துவிட்டனர். ஆரம்ப நாட்களில் அருவருப்பான நெருக்கம் சுகமான நெருக்கமாக மாறியது. இது பல வாழ்நாள்களில் யாரையாவது தெரிந்து கொள்வதால் மட்டுமே வர முடியும். முடிவில்லாத உரையாடல்கள், உள்ளே நகைச்சுவைகள், அன்பான சைகைகள், ஒவ்வொரு கணமும் அவர்களின் பகிரப்பட்ட கடந்த காலத்தின் நாடாவால் வடிவமைக்கப்பட்டது. ஆனாலும் அவர்களின் பேரின்பத்தின் விளிம்புகளில் சந்தேகங்கள் இன்னும் நீடித்தன. விதி இன்னொரு கொடூரமான நகைச்சுவையை விளையாடினால் என்ன செய்வது? கடந்த முறை அர்மான் மரணத்தால் பறிக்கப்பட்டதைப் போல அவர்களின் மகிழ்ச்சி இன்னும் மென்மையானது, உடையக்கூடியது. ஆன்யாவின் சொல்லப்படாத பயத்தை உணர்ந்த அர்மான் அவளது கவலை நிறைந்த கண்களைப் பார்த்தான். விதி மீரா தலையிடும்போது நம்மால் கட்டுப்படுத்த முடியாது என்று எனக்குத் தெரியும்.
ஆனால் இந்த நேரத்தில் நான் எங்கும் செல்ல மாட்டேன் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கிறேன். நாங்கள் ஒன்றாகச் சேர்ந்துள்ளோம், இந்த வாழ்க்கை மற்றும் நேரத்தை தாண்டியும். ஆன்யா தனது கண்களில் கண்ணீருடன் சிரித்தாள். அர்மான் அவர்கள் கடலோர நடைப்பயணத்தின் போது அர்மான் தனது விரலில் அணிந்திருந்த வைர மோதிரத்தில் தங்க சூரிய கதிர்கள் மின்னியது. அதன் முக்கியத்துவம் ஒரு திருமண வாக்குறுதியை விட அதிகமாக இருந்தது. ஒவ்வொரு வாழ்நாளிலும் அவளை என்றென்றும் நேசிப்பேன் என்ற அர்மானின் சபதத்தை இது அடையாளப்படுத்தியது. அடுத்த வாரமே அவர்கள் சில நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்ட எளிய நீதிமன்ற திருமணத்தை நடத்தினர். நூறு ஆண்டுகள் தவறவிட்ட வாய்ப்புகள், துரதிருஷ்டங்கள் மற்றும் காத்திருப்புகளுக்குப் பிறகு அவர்கள் இறுதியாக இந்த வாழ்க்கையில் ஆத்ம தோழர்களாக ஒன்றிணைந்தார்கள் என்பதே அவர்களுக்கு மிகப்பெரிய கொண்டாட்டம். அவர்கள் வீட்டில் ஒருவரையொருவர் கைகளால் போர்த்திக் கொண்டு மெதுவாக நடனமாடிய போது அர்மானின் இதயத்தில் தனது இறுதி இளைப்பாறும் இடத்தை கண்டுபிடித்ததை ஆன்யா அறிந்தாள். கடந்த காலத்தின் நிழல்களை துரத்த வேண்டாம், எதிர்கால வாழ்வில் ஆர்வத்துடன் காத்திருக்க வேண்டாம். அவர்கள் இங்கே கடைசியாக மற்றும் என்றென்றும் ஒன்றாக இருந்தனர். மறுபிறவிப் பயணம் அவர்களை எங்கு அழைத்துச் சென்றாலும் அவர்களின் அன்பு எப்போதும் அவர்களை பாதுகாப்பாக ஒருவருக்கொருவர் கைகளில் கொண்டு செல்லும். பல நூற்றாண்டுகளாக விதிக்கப்பட்ட ஒரு காதல் அசாதாரண பின்னடைவு முதலில் அவர்களை ஒன்றிணைத்த அலைகளைப் போல முடிவில்லாமல் துடிக்கிறது. அர்மானும் ஆன்யாவும் அழகான ஆண்டுகளை ஒன்றாக கழித்தனர். இழந்த நேரத்தையும் கடந்த காலத்தில் அவர்களுக்கு கொடூரமாக மறுக்கப்பட்ட தருணங்களையும் ஈடு செய்தனர். அவர்கள் நீண்ட காலமாக ஏங்கிக் கொண்டிருந்த வாழ்க்கையை அவர்கள் வளர்த்துக் கொண்டதால் அவர்களின் பந்தம் வயதுக்கு ஏற்ப மேலும் மலர்ந்தது. வாழ்நாள் முழுவதும் இடைவிடாத அன்பின் வியக்கத்தக்க கதையை விவரிக்கும் புத்தகங்களை எழுதி புகழ் பெற்றார்கள். புத்தகங்கள் ஒரு உலகளாவிய நிகழ்வாக மாறியது. இதற்கு முன் வேறு எந்த நிஜ வாழ்க்கை கதையும் இல்லாத அளவுக்கு அழியாத பேரார்வத்தின் சக்தியில் நம்பிக்கையை தூண்டியது. என்றாவது ஒரு நாள் தங்கள் இழந்த காதல்களுடன் மீண்டும் இணைவதற்கான நம்பிக்கையில் உள்ளங்களின் கடிதங்களால் அவர்கள் வெள்ளத்தில் மூழ்கினர். அவர்களின் அமைதியான பொற்காலத்தில் அவர்கள் அடிக்கடி கடலுக்குச் செல்வார்கள். இருபதாம் நூற்றாண்டின் முற்பகுதியில் கேரளாவில் இளம் புரட்சியாளர்களாக தங்கள் முதல் வாழ்க்கையை அன்புடன் நினைவு கூர்ந்தனர். நாங்கள் எப்போதும் தண்ணீரை விரும்புகிறோம், இல்லையா மீரா? அர்மான் கூறுவார். இப்போது வயதான அவளது கண்களில் அதே மென்மை.
அவர்கள் எப்பொழுதும் கைகோர்த்து இவ்வுலகத்தை விட்டு வெளியேறி, பூமிக்குரிய தளைகளுக்கு அப்பால் எங்காவது மீண்டும் ஒன்றிணைக்கும் நாள் வந்தது. அவர்களின் ஏற்கனவே புகழ்பெற்ற கதை நித்திய மகிழ்ச்சியைக் காண பல நூற்றாண்டுகள் கடந்து வந்த ஆத்ம தோழர்களைப் பற்றிய ஒரு கட்டுக்கதையாக மாறியது. காலப்போக்கில் அர்மானும் ஆன்யாவும் உண்மையிலேயே பல்வேறு பிறவிகளின் மூலம் வாழ்ந்தார்களா அல்லது மக்களின் கற்பனைகளை கவர்ந்ததா என்று பலர் கேள்வி எழுப்பினர். இறுதியில் அது ஒரு பொருட்டல்ல, அவர்கள் ஆழ்நிலை அன்பை நம்புவதற்கு உலகத்தை எழுப்பினர். மற்றும் ஒருவேளை எங்காவது இரண்டு நட்சத்திரங்கள் கடந்து ஆன்மாக்கள் இன்னும் நட்சத்திரங்கள் மத்தியில் மற்றொரு மாயாஜால அத்தியாயம் பின்னி பிணைந்துள்ளது. முடிவில்லாத விண்வெளி மற்றும் நேரம் விதி. The end. This story is taken from a book named Reveal Past Lives Entwined in D N A. Author by Chandan Malana. If you enjoy our stories and love reading, take a moment to explore our collection of storybooks and poetry. Find the link in the description below to delve into our captivating tales and poetic works.